இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த எதிர்ப்பு, மின்துறை ஊழியர்களிடம் எம்எல்ஏ வாக்குவாதம். கிராம பஞ்சாயத்து ஊழியர்கள் குடும்பத்துடன் போராட்டம், பணி நிரந்தரத்திற்கான அரசாணை வெளியிட வலியுறுத்தல். புதுச்சேரியில் பொதுமக்கள் அனுமதியின்றி ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த எதிர்ப்பு தெரிவித்து மின்துறை ஊழியர்களிடம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருடன் சேர்ந்து பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தாமல் ஊழியர்கள் திரும்ப எடுத்துச் சென்றனர். puducherry Lawspet தொகுதியில் மின் நுகர்வோரின் அனுமதியின்றி ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று தொகுதிக்கு உட்பட்ட பாரதிதாசன் வீதியில் ஒரு வீட்டில் மின் நுகர்வோருக்கு தெரியாமல் அனுமதியின்றி மின்துறையின் புதிய ஸ்மார்ட் மீட்டரை தனியார் நிறுவன ஊழியர்கள் பொருத்தினார்கள். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் அப்பகுதி மக்கள் ஊழியர்களை மடக்கி பிடித்து உடனடியாக ஸ்மார்ட் மீட்டரை அகற்ற வலியுறுத்தினர். மேலும் மின்துறையை கண்டித்து புதிய ஸ்மார்ட் மீட்டரை கையில் வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் puducherry அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். லாஸ்பேட்டை எதிர்க்கட்சி தொகுதிகள் என்பதால் சோதனை எலியாக puducherry அரசு பயன்படுத்துகிறதா என்றும் இந்த ஸ்மார்ட் மீட்டரை மின்துறை அமைச்சர் அல்லது முதலமைச்சர் தொகுதியில் பொருத்தாதது ஏன் என தொகுதி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து தனியார் நிறுவன ஊழியர்கள் புதிய ஸ்மார்ட் மீட்டரை அங்கிருந்து கழட்டி சென்றனர்.
இங்கே என் தொகுதியிலே இதை வந்து நேற்று முதல் மீட்டரை மாற்ற ஆரம்பிச்சுக்கிறாங்க. நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு இது வந்து எங்கெங்கெல்லாம் வந்து ஸ்டக்கான மீட்டர் இருக்குதோ அந்த மீட்டர் தான் மாற்ற போகிறோம் அப்படின்னாங்க. இது வந்து ஏற்கனவே நாங்கள் பல முறை முறையிட்டிருக்கிறோம், பல முறை போராடி இருக்கிறோம். எங்ககிட்ட வர்ற பொதுமக்களுடைய கம்ப்ளைண்ட்டை மீட்டர் மாற்றணும்னு சொல்லி கேட்கும்போது மாற்றவே மாட்டாங்க. வாங்கி கொடுத்தா கூட ரொம்ப டிலே பண்ணி தான் மாற்றுவாங்க. ஆனால் இப்போ விசாரிச்சும் போது கிட்டத்தட்ட 7000 ரூபா மதிப்புள்ள அந்த மீட்டரை ஃப்ரீயாக வந்து ஃபிட் பண்ணுறாங்க. அப்போ இது எவ்வளோ சுயலாபத்துக்கு இவங்க பண்ணுறாங்கன்றது நல்லா தெரியுது.
15 ஆண்டு காலம் தினக்கூலியாக பணிபுரிந்து வரும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி ஊழியர்கள் தங்களது குடும்பத்துடன் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ஊழியர்களின் போராட்டத்திற்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். puducherry உள்ளாட்சித்துறையில் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் 15 ஆண்டுகளாக தினக்கூலி ஊழியர்களாக பணிபுரிந்து வரும் 196 கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஊழியர்கள் பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் அரசு இதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் 15 ஆண்டுகளாக பணிபுரியும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்து அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி இன்று ஒருநாள் குடும்பத்துடன் சட்டமன்றம் அருகே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஊழியர்களுக்கு ஆதரவாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட போராட்டத்தில் பங்கேற்று ஊழியர்களுக்கு ஆதரவு தெரிவித்தனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் 92.5% கணக்கெடுப்பு படிவங்கள் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தகவல் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த 4ஆம் தேதி முதல் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப்பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி மாநில தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் ஆகியோர் மங்களம் மற்றும் லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடி நிலைய அலுவலரின் ஒரு வாக்குச்சாவடியில் பொதுமக்களிடமிருந்து படிவங்களை பெறுதல், அதனை தவறின்றி நிரப்புதல் மற்றும் கணினிமயமாக்குதல் போன்ற பணிகளை நேரடியாக ஆய்வு மேற்கொண்டார்கள். மேலும் தலைமை தேர்தல் அதிகாரி பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் படிவங்களில் அவர்கள் தரும் தகவல்களை சரிபார்க்கவும் கவனமுடனும் பணிகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்பு அளிக்கும்படியும் கேட்டுக்கொண்டார்கள். மேலும் புதுச்சேரி மாநிலத்தில் 92.5% கணக்கெடுப்பு படிவங்கள் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நீண்ட நாட்களாக பணி முடியாமல் திறந்திருந்த வாய்க்காலில் விழுந்து கறவை மாடு உயிரிழந்துள்ளது. மேலும் வாய்க்கால் பணியை விரைந்து முடித்து அதனை மூட வேண்டும் என பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி கொம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் முத்துவேல். இவர் 5 கறவை மாடுகளை வைத்து பால் கறந்து வியாபாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று வழக்கம் போல மாடுகள் மேய்ச்சலுக்கு பிறகு அவைகள் வீட்டருகே உள்ள கொட்டகையில் இரவு கட்டிவிட்டு சென்றுள்ளார். பின்னர் காலை வந்து பார்த்தபொழுது ஒரு கறவை மாடு கட்டை அவிழ்த்து கொண்டு வெளியே சென்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து முத்துவேல் மாட்டை தேடிக்கொண்டு சென்றபொழுது வில்லியனூர் ஒதியம்பட்டு சாலையில் மூடப்படாமல் இருந்த வாய்க்காலில் விழுந்து மாடு உயிரிழந்தது காணப்பட்டது. மேலும் கடந்த 6 மாதங்களாக வாய்க்கால் பணி முடிக்காமல் உள்ளதால் அதனை மூடாமல் வைத்துள்ளதாகவும், இதனால் சிறுவர்கள் யாராவது தெரியாமல் உள்ளே விழுந்தால் உயிர் சேதம் ஏற்படும் அபாயம் உள்ளதால் அரசு விரைந்து வாய்க்காலை பணியை முடித்து அதனை மூட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். டெல்லி கார் குண்டு வெடிப்பு என்பது எதிர்பாராத நிகழ்வு என்றும் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புவதாக சமூக ஆர்வலர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். டெல்லி குண்டு வெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தலைமையில் மெழுகுவர்த்தி ஊர்வலம் புதுச்சேரியில் நடைபெற்றது. அண்ணா சிலையில் தொடங்கிய ஊர்வலத்தில் 300க்கும் மேற்பட்டோர் டெல்லி கார் வெடிப்பு உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி என்ற பதாகைகளை ஏந்தி பங்கேற்றனர். பேரணியானது அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷின் வீதி வழியாக சென்று சட்டமன்றம் அருகே நிறைவடைந்தது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் டெல்லியில் நடைபெற்ற கார் குண்டு வெடிப்பு விபத்தில் 13 பேர் உயிரிழந்துள்ளனர். 25 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெடிகுண்டு விவகாரத்தில் ஒரு இந்தியராக அனைவரும் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்க வேண்டும். அதன் காரணமாக இந்த மெழுகுவர்த்தி ஊர்வலத்தை JCM மக்கள் மன்றம் சார்பில் நடத்தியதாகவும் கூறினார். டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு என்பது எதிர்பாராத நிகழ்வு என கூறிய அவர், இதில் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புவதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், உலகம் முழுவதும் பல நாடுகளில் இதுபோன்ற தீவிரவாத செயல்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. ராணுவ வீரர்களாக இருக்கட்டும், நிபுணர்களாக இருக்கட்டும், இதனை எதிர்த்து தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் சரியாக பணியாற்றிய சுதந்திரம் பெற்ற இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பிறந்த நாளை முன்னிட்டு முஸ்லிம் மக்கள் கழகம் சார்பில் மதராசா மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகள் வழங்கப்பட்டது. திண்டிவனத்தில் சுதந்திரம் பெற்ற இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் பிறந்தநாள் விழா முஸ்லிம் மக்கள் கழகத்தின் சார்பில் நடைபெற்றது. திண்டிவனத்தில் உள்ள மசூதியில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முஸ்லிம் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் முனைவர் ஜைனுதீன் கலந்து கொண்டு மதராசா மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் திண்டிவனம் பகுதியில் உள்ள பல்வேறு மசூதிகளை சார்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். puducherry Cuddalore பிரதான சாலையில் இயங்கி வரும் சர்வேஷ் சிட்ரோன் கார் நிறுவனத்தில் சிட்ரோன் C3 Aircross மற்றும் பாசால்ட் எக்ஸ் என்ற புதிய வகை கார் அறிமுக விழா நடைபெற்றது. பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கொண்ட இந்த ஏர்கிராஸ் வாகனத்தின் ஆரம்ப விலை 8,29,000 மற்றும் பசால்ட் எக்ஸ் ஆரம்ப விலை 7,95,000 ஆகும். மேலும் இந்த வாகனத்தில் 6 airbags, 360 degree camera, push seat button, cruise control ஆகிய புதிய வகை வசதிகளோடு குறைவான விலையில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இவ்விழாவினை JKTVS உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் வாடிக்கையாளர் ரஞ்சித் ஆகியோர் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை சிறப்பித்தனர். மேலும் சிட்ரோன் நிறுவனத்தின் மேலாளர் ஆதிமூலம் C3 Aircross வாகனத்தை அறிமுகம் செய்து வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி மற்றும் திருநள்ளாறு பகுதிகளில் JCM மக்கள் மன்றங்களை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் திறந்து வைத்து 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி மற்றும் திருநள்ளாறு பகுதிகளில் 2 JCM மக்கள் மன்றங்களை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு சேலை, அரிசி, சர்க்கரை, பிளாஸ்டிக் பக்கெட் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் JCM மக்கள் மன்ற நிர்வாகிகள் பங்கேற்றனர். மேலும் புதுச்சேரியிலிருந்து காரைக்கால் சென்ற சமூக சேவகர் சார்லஸ் மார்டினுக்கு காரைக்கால் மாவட்ட எல்லையில் JCM மக்கள் மன்றத்தினர் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட எல்லையில் JCM மக்கள் மன்ற நிர்வாகிகளுடன் இணைந்து சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் மரக்கன்றை நட்டார். பின்னர் கோட்டுச்சேரி பகுதியில் உள்ள ஸ்ரீ கூத்தாடும் விநாயகர் கோவில் மற்றும் உலக புகழ்பெற்ற திருநள்ளாறு தர்ப்பானேஸ்வரர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த அவர் கோட்டுச்சேரி பகுதியில் உள்ள பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். puducherry காரைக்கால் மருத்துவர் நாதர் மரபினர்கள் சங்கத்தின் சார்பில் வில்லியனூர் நாவிதர் மடத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மருத்துவர் நாதர் மரபினர் சங்கத்தின் சார்பில் வில்லியனூர் நாவிதர் மடத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு puducherry காரைக்கால் சிகை அலங்கார நிலைய உரிமையாளர் நலசங்க தலைவர் ராஜா, கௌரவ தலைவர் சேகர், செயலாளர் அருண்குமார், பொருளாளர் ராஜசேகரன், துணைத் தலைவர் மாரிமுத்து, துணை செயலாளர்கள் ஆனந்தகுமார், சதீஷ், செய்தி தொடர்பாளர் பிரபாகரன், நாவிதர் குல மரபினர்கள் தலைவர் காசிநாதன், கௌரவ தலைவர் கலியபெருமாள், செயலாளர் தரணி செல்வம், பொருளாளர் தணிகாச்சலம், துணைத் தலைவர் பிரபாகரன், குணசேகரன், சரவணன், துணை செயலாளர்கள் கோபிநாதன், ஆறுமுகம், செய்தி தொடர்பாளர் முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. புதுச்சேரி காரைக்கால் மருத்துவர் நாதர் மரபினர்கள் தலைமைச் சங்கத்தின் பொதுக்குழு ஜூலை 1ஆம் தேதி புதுச்சேரி வெங்கடா நகரில் அமைந்துள்ள தமிழ்ச்சங்கத்தில் கூட்டப்பட்டது. சங்கத்தின் முதல் கட்ட நடவடிக்கையாக முதல்வர் ரங்கசாமி அவர்கள் சந்தித்து சமீப காலமாக புதுவையில் கார்ப்பரேட் நிறுவனங்களால் ஷேவிங் 49, கட்டிங் 99 விலை பட்டியலால் பாரம்பரிய சிகை அலங்காரம் செய்யும் தொழிலாளர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். தாங்கள் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று கோரிக்கை விடுத்தார்கள். அதனைத் தொடர்ந்து காப்பீடு நிறுவனங்களுக்கு நேரடியாக சென்று விலைப்பட்டியலை அகற்றுமாறு கோரிக்கை வைத்தோம். மேலும் சில கார்ப்பரேட் நிறுவனங்கள் விலைப்பட்டியலை அகற்றாத சூழ்நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மீண்டும் ஒருமுறை நேரில் சென்று விலைப்பட்டியலை கருப்பு வண்ணங்கள் பூசப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தனர். அடுத்தபடியாக கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் இருக்கின்ற இந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தலைமை சங்கம் தலையிட்டு சுமூக முடிவு எடுத்துவிடும் என்றும், அடுத்த கட்டமாக புதுவிலேயே பெரிய இரண்டாவது மாநாடு மருத்துவர் மற்றும் நாவிதர் குல இரண்டாவது மாநாடு விரைவில் நடைபெறும். இந்த சங்கம் தொடர்ந்து அரசிடம் இச்சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஸ்காலர்ஷிப் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் ஐரோப்பியன் சினிமா ஒரு அறிமுகம் என்ற தலைப்பில் ஒருநாள் பயிற்சி பட்டறை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜாராமன், துணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் முனைவர் வெங்கடாச்சலபதி அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தமது தலைமை உரையில் சிறப்பு விருந்தினரை பற்றியும் இந்திய மற்றும் ஐரோப்பிய சினிமா மற்றும் கலாச்சாரத்தை பற்றியும் எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஹெடோனிஸ்ட் உருமாற்ற எழுத்தாளர், மிக சிறந்த கலாச்சார வர்ணனையாளர் மற்றும் இந்திய சினிமா புகழ் ஸ்ரீ சாரு நிவேதிதா அவர்கள் கலந்து கொண்டு பயிற்சி பட்டறையை தொடங்கி வைத்து சிறப்புரை மற்றும் விளக்குரை வழங்கினார். ஸ்ரீ சாரு நிவேதிதா தம் உரையில் ஐரோப்பியன் சினிமா நமது இந்திய சினிமாவில் இருந்து எவ்வாறு வேறுபட்டுள்ளது என்று பல உதாரண பட தொகுப்புகளை வழங்கினார். மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் கலாச்சாரம் மற்றும் இந்திய கலாச்சாரத்தில் இருந்து எந்த அளவிற்கு வேறுபட்டுள்ளது என்று விரிவாக எடுத்துரைத்தார். ஐரோப்பியன் சினிமாவின் தொழில்நுட்பம், இசை, வாழ்வியல் நெறிமுறைகள் மற்றும் வாழ்வியல் முறையின் யதார்த்தம், நடிப்பு, பயிற்சி போன்ற பல துறைகளை பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மற்றும் அண்டை மாநிலங்களிலிருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட சினிமா துறையை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மற்றும் இக்கல்லூரியில் பயிலும் விஸ்காம் துறை மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த எதிர்ப்பு, மின்துறை ஊழியர்களிடம் எம்எல்ஏ வாக்குவாதம். கிராம பஞ்சாயத்து ஊழியர்கள் குடும்பத்துடன் போராட்டம், பணி நிரந்தரத்திற்கான அரசாணை வெளியிட வலியுறுத்தல்.